இளமையில் ஏழரை சனி. இளமை என்பது எத்தனை வயது வரை? பிறந்தது முதல் முப்பது வயது வரை இளமை அப்படிங்கிறோம். அடுத்த நடு பகுதி வந்து முப்பதுலேருந்து அறுபது வயது வரை ஒரு ஏழரை வரும். முப்பதுலேருந்து தொண்ணூறு வரை மூன்றாவது ஏழரை. இப்போ நம்ம முதல் ஏழரை இளமையில் வரக்கூடிய ஏழரை சனி ஒரு மனிதர்கள் எப்படி பாதிக்கும், இளமையில் நமக்கு எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சிறப்பாக பார்ப்போம். இந்த இளமை பருவத்தையும் மூன்று வகையாக பிரிக்கலாம். அதாவது பனிரெண்டு வயது வரைக்கும் உள்ள களம், அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் உள்ள காலத்தை வந்து குழந்தை பருவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பனிரெண்டுலேருந்து ஒரு இருபத்தோரு வயது வரைக்கும் உள்ள காலகட்டத்தை மாணவ மாணவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி கற்கக்கூடிய பாகம். அடுத்து இருபத்தொன்னுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள காலகட்டம் நம்ம வந்து ஒரு இளைஞர் இளைஞியாக இருந்து காதல், கல்யாணம், தொழில், வேலை இதனால இதற்கான வாழ்க்கையை தொடங்கக்கூடிய முயற்சியை அடையக்கூடியவர்கள். இந்த இந்த பகுதியில் இந்த முப்பது வயதுக்குள்ளே இந்த மூன்று இடத்துல ஏழரை சனி வந்தால் நமக்கு என்ன என்ன அனுபவங்களை கொடுக்கும், சிரமங்களை கொடுக்குமா, இல்லை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். முதல்ல குழந்தை பருவம். நம்ம பிறந்த உடனே ஏழரை சனி வந்துச்சு. அதிகபட்சம் ஏழரை வயசு அல்லது கொஞ்சம் ஒரு அஞ்சு வயசுல வந்து பன்னெண்டு வயசு வரை. அப்போது கிட்டத்தட்ட பன்னெண்டு வயதுக்குள்ளே ஏழரை சனி வந்தால் அந்த குழந்தையினுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். சார் அடிக்கடி காய்ச்சல் வருது அப்படிம்பாங்க. இல்லை சார் சளி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. ஏதாவது அவன் நல்லாவே இருக்கிறான், நல்லா ஓடுறான், ஆடுறான், அந்த குழந்தை நல்லா விளையாடுறான், திடீர்னு அப்படியே சோர்ந்து படுத்துறதான். சின்ன வயதுலேயே சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் சார், பிறந்து கொஞ்ச நாள்லேயே பண்ணிட்டோம். அல்லது நம்ம வந்து அப்படியே அவனுடைய வாழ்க்கையில் அவன் வந்து பயந்துக்கிட்டே இருக்கிறான் சார், சின்ன சின்ன எதுலேயும் ஒரு பிடிப்புகள் இல்லாமல் இருக்கிறான். ஸ்கூலுக்கு போகணுன்னாலே கொஞ்சம் வெறுப்பு வருது, அல்லது ஸ்கூலில் நல்லா படிக்க மாட்டேக்கான், ப மற்ற பையங்களோடு இணைஞ்சு சேர மாட்டேக்கான், பெற்றோர்கள்ட்ட கொஞ்சம் எப்போவுமே அழுதுகிட்டு அப்படி இருக்கிறான் அப்படின்னா அந்த ஏழரை சனி. அப்போது அவனுக்கு அந்த காலகட்டத்தில், அந்த குழந்தைகளுடைய காலகட்டத்திலேயே இந்த உலகத்தினுடைய சில விஷயங்கள், இந்த சொல்லுவாங்க ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒவ்வாமை வந்து அது ஒரு அனுபவமாகி அதெல்லாம் ஒத்துக்கிடக்கூடிய ஒரு காலம். இப்போ அடிக்கடி சளி வருது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு குளிர் அந்த விஷயம் பிடிக்கலை, நம்ம தண்ணீர் சரியாக பிடிக்கலை, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது பிடிக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட என்ன சின்ன சின்ன காய்ச்சல் வர்றது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்கள்லாம் வெளியேறும். அப்போது சின்ன வயதில் வரக்கூடியது வந்து உடல் நல தொந்தரவுகள். அதனால தான் சொல்லுவோம் பெற்றோரை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த குழந்தைக்கு ஒரு உடல்நல தொந்தரவு வந்ததுன்னா அந்த குழந்தையை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதும் அந்த குழந்தையினுடைய அத்தனை பிரச்சனைகளையும் பெற்றோர்கள் தாங்க வேண்டிய ஒரு நிலை வருதுனால தான் பன்னெண்டு வயதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாலே நாங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு உடல் நல ரீதியாக பாதிக்கும், அது பெற்றோர்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுப்பதனால பெற்றோரையும் பாதிக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிடர்கள்லாம் அற்புதமாக சொல்லுவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி வந்தால் நாங்கள் நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் அந்த குழந்தை நல்லபடியாக அனுபவித்து சூப்பராக அடுத்தெல்லாம் வந்து தன்னை தன்னுடைய வாழ்வியலுக்கு அதை தன்னை ரெடி படுத்திக்கணும். இப்போ பன்னெண்டு வயது வரைக்கும் ஏழரை சனி வரும்போது படிப்பில் கவனம் இல்லாத குழந்தைகள், படிப்பை கொஞ்சம் அதிகமாக நேசிக்காத குழந்தைகள் கூட பன்னெண்டு அந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே படிப்பு மேலே நல்ல ஒரு ஈடுபாடு, நல்லா வந்து நல்லா சூப்பராக படிக்க ஆரம்பித்தோம். ஆனால் இதே இது பன்னிரெண்டு வயதுக்கு மேலே இருபத்தி ஓரு வயதுக்கு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் ஏழரை சனி, இதுதான் மாணவ மாணவிகள் பருவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா படிச்சுக்கிட்டே வந்திருப்போம். கிட்டத்தட்ட ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சூப்பராக படிச்சுக்கிட்டே வந்திருப்போம். இப்போது படிப்பில் ஆர்வம் குறையுது. காரணம், நமக்கு உலகத்தில் உள்ள பல விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அந்த காலத்தில் டிவி பார்ப்போம், இந்த காலத்தில் செல்ஃப் பார்ப்போம். இப்போது வந்து கொஞ்சம் கேம்ஸ்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். தேவையில்லாத விஷயங்களோட பயணம் பண்ணுறோம். சில கெட்ட நண்பர்களோட சகவாசம் கிடைக்கிது. அப்போது வந்து இதுதான் உண்மை, இதுதான் கரெக்டு அப்படிங்கிற நம்ம மனதில் படுது. அப்போது வந்து படிப்பின் மேலே உள்ள ஆர்வம் குறைகிறது. அப்போ படிப்பில் நீங்கள் ஆர்வமாக இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ஏழரை சனிலேயே நன்மையை கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பண்ண மாட்டோம். இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தோரு வயதுக்குள்ளே தான் டீனேஜ் காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த காதல் தான் நம்ம பெரிய நம்ம வாழ்க்கையே நமக்கு நாளைக்கு மாற்றும். இந்த பையன் கூட நம்ம இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொண்ணு கூட இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாயாஜாலமாக இருக்கும். நமக்கு பெற்றோர்களுடைய உதவியெல்லாம் தேவையில்லை, பெற்றோர்கள்லாம் யார் அப்படின்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு கே ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது நம்ம எப்படி படிப்பில் ஈடுபாடு இருப்போம். இந்த காலம் நமக்கு வந்து படிக்கிறதுக்குரிய காலம். படிப்பில் நம்ம சைன் பண்ணால் பின்னால் வந்து ஒரு நல்ல வேலைக்கு நல்ல தொழிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நமக்கு வந்து என்னமோ ஏதோ நமக்கு இன்றைக்கி சாதிச்சிட்ட மாதிரியும் இன்றைக்கி தான் நமக்கு மட்டும்தான் உலகம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் நம்மளுடைய பெற்றோர்களுக்கோ நம்மளுடைய ஆசிரியர்களுக்கோ அந்த உலகத்தை உலகத்தினுடைய பலம் ஒன்றும் தெரிய மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரியும் நம்ம தான் இந்த உலகத்தில் பெரியாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வரும்போது அந்த ஏழரை சனி நம்ம வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து சிந்திக்கும் போது அது நம்ம என்ன செய்யுது, நம்ம வந்து படிப்பை அப்படியே மெதுவாக துறக்கிறோம். ஒரு ஸ்கூலில் டென்த்தில் சரியாக மார்க் எடுக்காமல் இருக்கிறோம், டுவெல்த்தை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்கிறோம், இல்லை காலேஜுக்கு போய் அங்கே அரியர்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். கேட்டாங்கன்னா நம்ம மூணு வருஷம் பாஸ் அவங்க வந்து அடுத்தடுத்த இயருக்கு போய்க்கலாம். ஆனால் கடைசியில் வெளியே வரும்போது தான் தெரியும் நமக்கு பதினஞ்சு அரியர்ஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லியும், அதுக்கப்புறம் த போனாலும் தாய் இவ்வளோ படிக்க வச்சோமே அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் உட்காந்துருப்பாங்க. சரி, ஏதாவது ஒரு வேலைக்கு போடா அப்படிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அப்போது ஏழரை சனி முடிஞ்சிடும். நம்ம படித்தாலும் படிக்காட்டாலும் ஏதோ ஒரு வேலைக்கு போவோம், ஆனால் அதுக்கப்புறம் முன்னேறுவோம் அப்படிங்கிறது ஒரு விதி இருந்து இருக்கும். இதே போல் இருபத்தோரு வயதுக்கு மேலே முப்பது வயது வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் நமக்கு ஏழரை சனி வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நல்லாவே படிச்சிருப்போம், நல்ல மதிப்பெண் எடுத்திருப்போம், ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சிருப்போம், இல்லை பிஇ எம்இலாம் கூட முடிச்சிருப்போம். ஆனால் நான் இந்த வேலைக்கு தான் சார் போவேன், எனக்கு இந்த ஸ்டேட்டஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸை பார்த்துக்கிட்டே நம்ம சில வேலைகளை விட்டுறது, நமக்கு வரக்கூடிய சில அனுபவங்களை விட்டுறது. ஏன்னா சனி அப்படிங்கிறது நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா மேலே ஏறிடலாம். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோம், சில நேரங்களில் வேலை பார்க்குறதுக்கே பிடிக்காமல் போகிறது. சார் நான் ஒரு தொழில் செய்ய போகிறேன், அப்போ அனுபவமே இல்லாமல் போய் ஒரு தொழிலில் போய் இறங்கி லாஸ் பண்ணுறது. நாங்கள் சொல்லுவோம், இப்போ வேண்டாம் சார், இப்போ ஏழரை சனி நடக்கு, இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் நீங்கள் பாட்டில் ஒரு இடத்துல வேலை பாருங்கள், ஒரு அனுபவத்தை பெற்றுவாங்க, அதுக்கப்புறம் தொழில் செய்யலாம்னு ஜோசியர் சொல்லுவோம். ஜோசியர் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. சார் ஏன் சார் தொழில் செய்கிறத கெடுக்கிறீங்க, நான் மோட்டிவாக போகிறேன் ஏன் கெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இவனுக்கு அனுபவமே இல்லை அப்படிங்கிறது எப்போ தெரியும்? அதில் ஒரு லாஸ் ஆகி நல்ல ஒரு பெரிய அளவில் ஒரு கடன் பட்டதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ இந்த காலகட்டத்தில் தான் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது சரியான வேலை அமையலை, சரியான தொழில் அமையலை, எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? அதே மாதிரி பெண்களும் கூட இன்றைக்கி வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாப்பிள்ளை வேண்டாம், அந்த மாப்பிள்ளை வேண்டாம், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்துற தடுக்கிற காலமாகிட்டு. முன்னால் பெண்களுக்கு வந்து லேட்டாகும் அப்படின்னு ஒரு வார்த்தை இல்லை. இப்போ பெண்களே வந்து என்ன செய்கிறாங்க, நான் இண்டிவிஜுவலாக வாழ்ந்தால் நல்லா இருக்குமே, எனக்கு வந்து தனிமை வாழ்க்கை நல்லா பிடிச்சிருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வரோம். இவங்களே வந்து வர்ற பெ பெற்றோர்கள் பார்க்குறதெல்லாம் வேண்டாம், இது வேண்டாம், இதில் இது குறை இருக்குது, அதில் குறை இருக்குது அப்படிங்கிறது. அல்லது பெற்றோர்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகள் வந்து பெண் பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கும், சூப்பர் வேலைக்கு போயிருக்கோம், நல்லா சம்பாதிக்கணும், அதை வாங்கி பெற்றோர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பிள்ளை நம்மளை விட்டு போயிட்டு ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னா நம்ம உடைய கஷ்டம் வந்துடுமே, அதனால் இந்த பிள்ளைக்கு பெண் மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எங்கிட்டே வருவாங்க, பொருத்தம்லாம் பார்ப்பாங்க. ஆனால் வந்து அங்கே பொருத்தம் இல்லைன்னு அந்த பிள்ளைகள்கிட்டே சொல்லுவாங்க. இன்றைக்கி உள்ள கல்ச்சரை நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியுது, அப்பா அம்மா நமக்கு நல்லது செய்கிறாங்க அப்படின்னு செய்து இந்த பிள்ளைகள் ப பணத்தை இது பண்ணி என்ன செய்யுது, ஒரு அனுபவத்தை பெறுது. ஐயோ நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கிறோம், ஆனால் நம்ம அப்பா அம்மா நமக்கு நல்லது செய்கிறாங்களா நல்லது செய்யலையான்னு தெரியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து பெற்றோர்களே வந்து குழந்தைகளை அந்த காலகட்டத்தில் கஷ்டப்படுத்தக்கூடியவருக்காக பெ பிள்ளைகள் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தேவையில்லாத இன்றைக்கி இன்றைக்கி உள்ள கல்ச்சருக்குள்ளே இறங்கிட்டு கல்யாணங்கிறது ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துருந்தாங்க. ஏன்னா மாயைக்குள்ளே இவங்க என்ன செய்தாங்க, விழுந்துருந்தாங்க. அப்போது இதில் வந்து ஏழரை சனியில் நம்ம அந்த மாயக்குள்ளே போனால் நம்ம எவ்வளோ தூரம் முங்கிடுவோம் அப்படிங்கிறது தெரியாமல் இவங்க இருக்கிறாங்க. அதனால் முப்பது வயது வரைக்கும் நம்ம குழந்தை பருவத்தில் உடல்நல பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்வியில் உள்ள பிரச்சனைகள், அதுக்கப்புறம் நம்ம வேலை, தொழில், கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள பிரச்சனை, இதுகளெல்லாம் நம்ம அனுபவத்தில் முதல் காலகட்டம் இளமை காலகட்டத்தில் வர்ற விஷயத்தில் புரிஞ்சுக்கிறதுனால தான் பின்னால் ரொம்ப நல்லா இருக்கிறோம். அதனால தான் ஏழரை சனி இருக்குது, யாருக்கு இருக்குதோ அவர்களுக்கு இந்த உலக அனுபவத்தையும் உலக ஞானத்தையும் தரும். சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லபடியாக உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் நல்ல ஞான நல்ல தெளிவான புத்தியை கொடுப்பதற்கு நல்ல உங்கள் குலதெய்வத்தை முதல்ல அனுகிரகமாக கும்பிடுங்க. அதே மாதிரி பெற்றோர்கள்ட்ட நீங்கள் வந்து நல்ல என்ன செய்யுங்க, இனிமையாக பழகுங்க. அதே போல் வந்து ஆசிரியர்களை நல்லா சரியாக துணைக்கு வச்சுக்கோங்க.
அதே போல் ஆசிரியர்கள்ட்ட உங்களுக்கு தேவையான விஷயங்களை க கேட்டுக்கோங்க. அதே போல் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் தினமும் காலையில் எழுந்த உடனே ஒரு ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. மனதில் ஒரு ரம்மியமான அமைப்பு ஏற்படும். இப்படி ஏழரை சனியினுடைய தாக்கங்களை தாண்டி உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய படிகளாக மாற்றுவதற்கு இளமை காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் உங்களை கல சில கஷ்டங்கள் கொடுத்தாலும் அவர் நன்மைக்கு கொண்டுட்டு வருவார் என்பது ஐதீகம். அதை பற்றிய முழுமையாக இன்னும் தெளிவாக வரணும்னா என்னை நேரில் வாங்க. ஏழரை சனியை பற்றி நிறைய பேசுவோம். நன்றி. தெய்வீகம் Marimuthu. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் பயன்படுத்திட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.